இன்னும் myv3ads June மாதத்தோட க்ளோஸ் பண்ண போகிறாங்களா? இத்தனை நாளாக இன்வெஸ்ட் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு எல்லாமே பண்ணுவோம் அப்படின்னு சொன்னதெல்லாம் பொய்யா? myv3ads பணம் கொடுக்குறேன்னு சொன்னது உருட்டா உண்மையா? வாங்க பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை பற்றி நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எல்லா டீட்டெயிலும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. இப்போ என்ன அப்படின்னா, நீங்கள் ஃப்ரீயாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். டெய்லி வீடியோ பார்த்தீங்கன்னா 5 ரூபாய் தருவோம்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே நேரத்தில் நீங்கள் ஒரு தடவை வித்ட்ரால் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் அவங்க ஒரு தடவை சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து ஓஎம் சொல்கிறாங்க. அவங்க யாருன்னா ஓப்பனிங் மெம்பரு. இதில் நீங்கள் டேரெக்டாக போய் ஜாயின் பண்ணிட முடியாது. ஆல்ரெடி அதில் மெம்பராக இருக்கிறவங்க ரெஃபரல் பண்ணால் மட்டும்தான் ஜாயின் பண்ண முடியும். இப்படி உங்கள்கிட்ட ஃப்ரீ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம்னு சொல்கிறதே ஃபஸ்ட்டு ஒரு பெரிய பொய் தான். நீங்கள் ஓப்பனிங் மெம்பரில் பார்த்த வீடியோவில் உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணதெல்லாம் வச்சு ஒரு இது சம்பாதிச்சிருப்பீங்க இல்லையா? அந்த அமௌண்ட்டை நீங்கள் வெளியில் எடுக்கணும் அப்படின்னா 360 ரூபா கட்டி ஒரு ஃபேஸ் க்ரீம் பொருள் வாங்கிட்டு அதில் நீங்கள் பேசிக் மெம்பருங்கிறத நீங்கள் ஜாயின் பண்ணணும். அப்படி ஜாயின் பண்ணும்போது தான் நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்த உங்களோட அந்த அமௌண்ட்டை எடுக்க முடியும். ப்ளஸ்ஸு உங்களுக்கு இந்த 5 ரூபாயோட சேர்த்து 2 ரூபாய் வந்து மொத்தம் 7 ரூபாய் டெய்லி உங்களுக்கு வர்ற மாதிரியும் ஒரு ஆப்ஷன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இதில் மூணாவது பிளான் என்ன அப்படின்னா சில்வர் மெம்பரு. இப்போ நீங்கள் பேசிக் மெம்பர்லேருந்து சில்வர் மெம்பராக மாறுறதுக்கு நீங்கள் 3000 ரூபாய் கட்டி ஒரு கேப்சூல் வாங்கணும், ஆயுர்வேதிக் கேப்சூல். அந்த ஆயுர்வேதிக் கேப்சூலை நம்ம எதுக்கு வாங்குறோம்னு நமக்கு தெரியாது, ஆனால் எதுக்கு விற்கிறோம்னு அவங்களுக்கு தெரியும். ஏன் அப்படின்னா விற்றா அவங்களுக்கு காசு வரும், வாங்குறதுனால நமக்கு எந்த யூஸும் இல்லை. ஏன்னா நிறைய பேர் பார்த்துட்டு இது எங்களுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுக்குது அப்படி இப்படின்னு சொல்லி பொய் கதையை தான் சொல்லிட்டு இருக்காங்களே ஒழிய, அதே நேரத்தில் இதில் சைட் எஃபெக்ட்ஸும் நிறையா வருது அப்படிங்கிறதையும் பரவலாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த 3000 ரூபாய் கொடுத்து நீங்கள் சில்வர் மெம்பர் ஆகுறீங்க இல்லையா, அதில் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ப்ரொமோஷன் ஆகி நீங்களே ப்ரொமோட் ஆகிக்கிறீங்க, 12 ரூபா இன்கம் வர்ற மாதிரி. இப்படி உங்களோட அமௌண்ட்டை எடுக்கிறதுக்கு 12 ரூபா டெய்லி வரும். ஸோ இதையும் நீங்கள் வந்து கவனத்தில் வச்சுக்கணும். இப்போது சில்வர் மட்டும் வாங்கினா போதாது, நம்ம கோல்டாகவும் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நினப்பில் நம்ம 30,000 ரூபாய் கட்டி கோல்டு மெம்பரும் வாங்குகிறோம். அப்படி வாங்கினா என்ன ஆகும் அப்படின்னா டெய்லி நமக்கு வந்து 120 ரூபா கொடுப்பாங்க. இந்த 120 ரூபாயையும் நீங்கள் டெய்லி வந்து வீடியோ பார்க்குறதுனால உங்களோட முக்கியமான டைமை ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க. அதுக்கு உங்கள் காசையே நீங்கள் திரும்ப வாங்குறதுக்கு 120 ரூபா கொடுக்குறாங்க டெய்லி. கோல்டுக்கு அப்புறம் டைமண்ட் ஆகணும். நீங்கள் டைமண்ட் ஆனதுக்கப்புறம் என்ன ஆகும், 60,000 ரூபாய் கட்டணும். 60,000 ரூபாய் கட்டினீங்கன்னா உங்களுக்கு டெய்லி 240 ரூபா கொடுப்பாங்க. அதில் உங்கள் காசையும் நீங்கள் எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 8 மாதத்துக்கிட்ட ஆகும். இந்த 8 மாதத்துக்கு இருக்கிற அமௌண்ட்டை நீங்கள் 2 மாதத்துல எடுக்கலாம். அதுக்கு என்ன செய்யணும், உங்களை மாதிரியே ஒரு டைமண்ட் மெம்பரை ஒரு 6 பேரை நீங்கள் சேர்க்கணும். சேர்த்ததுக்கப்புறம் அப்படின்னா தான் அவங்களோட கமிஷனும் சேர்ந்து உங்களுக்கு சீக்கிரம் அந்த 2 மாதத்துலேயே நீங்கள் எடுக்க முடியும்.
அதுக்கப்புறம் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லி 1 லட்சம் ரூபா நீங்கள் கட்டணும். அந்த இது கட்டினதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட அமௌண்ட் எடுக்கலாம். அதுக்கும் அதே மாதிரி 8 மாதம் ஆகும். அந்த அமௌண்ட்டை நீங்கள் வெளில எடுக்கணும்னா நீங்கள் உங்களோட கீழே உங்களோட 6 மெம்பர்ஸை நீங்கள் சேர்க்கணும். அப்போது தான் உங்களோட அமௌண்ட்டையும் நீங்கள் எடுக்க முடியும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்களும் ஏமாந்து கூட இருக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்காரங்க இவங்க எல்லாத்தையும் ஏமாற்றிட்டும் இருக்கிறீங்க. சரி, இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயத்த நான் திரும்ப சொல்கிறேன் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. சரி பரவாயில்ல, அதையே சொல்லிட்டு இப்போது இன்னொரு முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூர் எல்என்டி பைபாஸில் ஆயிரக்கணக்கான பேர் கூடினாங்க. ஏன் அப்படின்னா இந்த நிறுவனத்தின் மீது வந்து கேஸ் போட்டதுக்கு. ஆனால் அவங்க பேட்டியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது எங்களை வாழ வைத்து வாழு, வாழ வைத்து வாழுங்கிற ஒரு ஸ்லோகனையும் சொல்கிறாங்க. ஆனால் யாரை வாழ வச்சு யார் வாழணுங்கிறத அவங்க சொல்லவே இல்லை. பட் என்ன ஒன்றுனா, கம்பெனிக்காரங்க தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க, நம்ம தான் அவங்கள வாழ வச்சுட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத அவங்க மைண்டில் இல்லை. எல்லாருமே ஒரு பயத்தில் வந்து ஐயோ கம்பெனி மூடிடுச்சு, நம்மளோட ஒரு ஸ்ட்ரென்த்தை காமிச்சாதான் கம்பெனி வந்து மூட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு இதை வந்து காமிக்கணுங்கிறதுக்காகத்தான் எல்லாருமே அந்த எல்என்டி பைபாஸில் வந்து கூடினாங்களே ஒழிய யாருமே ஓப்பனாக இதை பற்றி பேசலை. என்னோட நண்பர் ஒருத்தர் வந்து அங்கே போனவர் உள்ள பரவலாக பேசுனதை வந்து என்கிட்ட சொன்னாங்க. அவங்க நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான். இதில் ஒரு உண்மையும் இருக்குது. இதில் பணம் சம்பாதிச்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இதில் உண்மையாகவே சம்பாதிச்சவங்க யார் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க தான் நிறையா சம்பாதிச்சிருக்கிறாங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக ஜாயின் பண்ணவங்க, 5 மாதத்துல ஜாயின் பண்ணவங்க யாரும் இன்னும் முழுசாக சம்பாதிக்கலை. சம்பாதிக்கணும்னு நினச்சி கூட இருக்கிறவங்களையும் சம்பாதிக்க வைக்கணும்னு நினச்சி அவங்களும் ஏமாந்து மற்றவங்களையும் ஏமாத்திட்டு இருக்கிறாங்க அவங்களுக்கு தெரியாமலே. இதில் 5 லட்சம் 10 லட்சம் எடுத்தவங்களும் இருக்காங்க. 5 லட்சம் 10 லட்சம் கட்டி நிறைய ஐடி ஒரே ஆளை ஓப்பன் பண்ணி அமௌண்ட் எடுக்காமல் ஏமாற போகிறவங்களும் இருக்கிறாங்க. இந்த மாதிரி வீடியோ பார்த்தாங்க அப்படின்னா நாங்கள் அமௌண்ட் தருவோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா, அவங்க கம்பல்சரி ஆர்பிஐயில் வந்து அதோட சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அவங்கள ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ஆனால் இந்த கம்பெனி அப்படி ஒன்று ரிஜிஸ்டரே பண்ணலை அப்படிங்கிறது ஒரு மறுக்க முடியாத ஒரு உண்மை. இப்போ இதில் என்ன விஷயம் அப்படின்னா, அவங்களும் ஏமாந்தது கூட தெரியாமல் கூட இருக்கிறவங்களையும் ஏமாற வைக்கிறதுன்னு முயற்சி பண்ணுற அந்த நண்பர்கள், இது வந்து ஜிஎஸ்டி எடுத்த கம்பெனி, ஜிஎஸ்டி எடுத்ததுனால வந்து இது கவர்மெண்ட் அப்ரூவ்டு கம்பெனி அப்படின்னு சொல்லி வந்து அவங்க நம்மளை சேர்க்க வைக்க ட்ரை பண்ணுவாங்க. அந்த ஜிஎஸ்டிலேயே அவங்க என்னென்ன பதிஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ வந்து பார்ப்போம். இப்போது நம்ம எல்லாருமே அந்த சதுரங்க வேட்டை படம் பார்த்துருப்போம். அந்த சதுரங்க வேட்டை படத்தில் என்ன நடக்கும், அவங்க வந்து ஒரு 1000 துளிகள் உள்ள ஒரு பாட்டிலோட விலை 1000 ரூபாய்ன்னு சொல்லிட்டு அதை ஹோட்டல் ரூமில் இருக்கிற பாத்ரூமில் தண்ணியை பிடிச்சி அதுக்கப்புறம் அந்த தண்ணியை வந்து பாட்டிலாக போட்டு நம்மகிட்ட வந்து விற்பாங்க. அதே ஏமாந்து அந்த படத்தில் வந்து வாங்குவாங்க. அதே மாதிரி தான் இவங்க வந்து ஹோமியோபதி கேப்சூல்ஸ்ன்னு சொல்லிட்டு என்ன கேப்சூலில் என்ன பொடியை போடுறாங்கங்கிறது வந்து நமக்கு தெரியாது. சும்மா வெளியில் அட்டையில் வந்து இது இதெல்லாம் இன்க்ரீடியன்ஸ் போடுறோம், இது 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 யூஸ் ஆகுது அப்படிங்கிறத பற்றி சொன்னாலும், ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மை, அது எந்த அளவுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் வரும் அப்படிங்கிறத பற்றி யாரும் எதுவுமே அதை பற்றி பேசலை இது வரைக்கும் நம்ம யாருமே.
ஆன்லைன் பிஸ்னஸ்க்கு முக்கியமாக தேவை வந்து வெப்சைட் தான். இந்த வெப்சைட்டோட டொமைனை வந்து இவங்க யார்கிட்ட வாங்கியிருக்காங்க அப்படின்னா கோடாடிட்ட தான் வாங்கியிருக்காங்க. இப்போ கோடாடிட்டில் வாங்கியிருந்தாலும் இப்போது அந்த வெப்சைட்டோட எக்ஸ்பைரி டேட்டு, அதுக்கப்புறம் அது எப்போ ஓப்பன் பண்ணாங்க அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து நம்ம who.is அப்படிங்கிற ஒரு வெப்சைட்லேயும் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வெப்சைட் எக்ஸ்பைரி டேட்டுன்னு சொல்லி நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு லிங்க் வரும். அந்த லிங்க்குள்ளே போனீங்க அப்படின்னா இந்த myv3ads.com website நேமை நீங்கள் அதில் டைப் பண்ணி சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா அது எப்போ ஓப்பன் பண்ணது, அது எப்போ அப்டேட் பண்ணது, அது எப்போ எக்ஸ்பயர் ஆக போகுது அப்படிங்கிற டீட்டெயிலும் தெரியும். இப்போது இவங்க வந்து எல்லா இடத்துலையும் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து உங்களுக்காக தான் வாழ்கிறோம், எல்லாமே உங்களுக்காக தான் பண்ணுறோம், உங்களுக்காக தான் இந்த நிறுவனம் இயங்குது அப்படிங்கிற விஷயத்த வந்து அடிக்கடி இவங்க பேட்டிலையும் எல்லா இடத்துலையும் சொல்லி சொல்கிறாங்க. பட் இதில் என்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ இதே கோடாடியில் வந்து இவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஒரு 2 வருஷத்துக்கு வாங்கியிருக்காங்க, அதுக்கப்புறம் இவங்க இன்னும் ஒரு 2 வருஷத்துக்கு ரினியூவல் பண்ணிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் இப்போ கோடாடியில் மேக்சிமம் லைஃப் டைமுக்கு நம்ம வந்து இந்த டொமைனை வாங்கிக்கலாமா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கோடாடியோட சாட்டிங்கில் வந்து கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மேக்சிமம் 10 வருஷம் நீங்கள் வாங்கிக்கலாம், அதுக்கப்புறம் அது ஆட்டோ ரினியூவல் ஆகிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்க உண்மையாகவே நமக்கு வந்து நல்லது பண்ணணும்னு நினச்சி இவங்க பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா இந்த வெப்சைட்டோட வருஷங்களை வந்து லைஃப் டைமுக்கு ஒரு 10 வருஷத்துக்கு அவங்க வாங்கியிருக்கலாமே, ஏன் 2024 வரைக்கும் வாங்கணும்? இதை கொஞ்சம் கண்டிப்பாக சிந்திச்சு பாருங்க நீங்கள் எல்லாருமே. இது வந்து நம்ம ஏதோ வந்து சும்மா போகிற போக்கில் சொல்கிற விஷயம் கிடையாது. இதோட ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே உங்களுக்கு நான் இப்போ ஷோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். ஏன்னா இதை நம்ம வந்து நெட்டில் சர்ச் பண்ணுற விஷயம்தான், சர்ச் பண்ணி அதை உங்ககிட்ட வந்து சொல்கிறோம். இதில் இன்னொன்று அவங்க என்ன விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னா, கூகுளோட ப்ளே ஸ்டோரில் வந்து அவங்க அப்ளிகேஷன் வந்து அதில் இருக்குது, நம்ம அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதில் வந்து நிறைய பேர் இதில் அக்கௌண்ட் வச்சுருக்கிறவங்க வந்து ரேட்டிங் வந்து 5.5 கொடுக்குறாங்க, ஸ்டார் கொடுக்குறாங்க, 4 கொடுக்குறாங்க, 3 கொடுக்குறாங்க. இப்போ இந்த இதில் வந்து 2 and 1 அப்படின்னு சொல்லி எங்களுக்கு பக்கு இந்த மாதிரி இதாக இருக்குது, எங்களுக்கு ஹேங் ஆகுது, எங்களுக்கு ஒர்க் ஆகலை, இது வேஸ்ட் ஆப்பு இந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கு வந்து அவங்க ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் கொடுத்துருக்குறாங்க ஒரு ரொம்ப நாள் கழிச்சு. அது என்ன கமெண்ட் அப்படின்னா, நீங்கள் இந்த ஆப்பை அப்டேட் பண்ணுங்கள், அப்டேட் பண்ணி ரெஃப்ரெஷ் பண்ணுங்கள், ரெஃப்ரெஷ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இது நல்லா ஒர்க் ஆகும், நீங்கள் எங்களோட ஆப்புக்கு வந்து 5 ஸ்டார் ரேட்டிங் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு 50 லட்சம் வச்சிருக்கிற டவுன்லோட்ஸ் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிற அந்த ஆப் வந்து எங்களுக்கு வந்து 5 ஸ்டார் ரேட்டிங் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறது ஒரு வேடிக்கையான விஷயம்தான். ஏன் அவங்க கேட்குறாங்க அப்படின்னா, ரேட்டிங் கொடுக்க கொடுக்க தான் கூகுளில் வந்து நம்ம அதை வந்து ரன் பண்ணக்கூடிய அந்த ஒரு விஷயம் இருக்கும். இப்போ அந்த ரேட்டிங் இல்லை அப்படின்னா அதோட வந்து நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம், ஆப்பை டவுன்லோட் பண்ணும்போது அதுக்கு ரேட்டிங் என்னன்னு சொல்லி பார்ப்போம். ரேட்டிங் நல்லா இருந்தால் தான் டவுன்லோட் பண்ணுவோம். இவங்க இவங்களோடது அந்த ப்ளே ஸ்டோரில் இன்னும் நீடிக்கணும், நல்லா இது பண்ணணுங்கிறதுக்காக ரேட்டிங் கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. நல்லா இன்ஃப்ளூயன்ஸ் ஆன எந்த ஒரு கம்பெனியும் ரேட்டிங் கொடுங்க அப்படிங்கிறத வந்து கேட்டதில்லை, இவங்க கேட்குறாங்க. இதுலேயும் நீங்கள் கண்டிப்பாக மைண்டில் வச்சுக்கணும்.
இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஏற்கனவே நண்பர்கள் என்ன பண்ணுறாங்க, ஜிஎஸ்டி நம்பர் இருந்தால் கவர்மெண்ட் அப்ரூவ்ட் கம்பெனி அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லி தான் மற்றவங்களை வந்து அதை வந்து ஜாயின் பண்ண வைக்கிறாங்க. அந்த ஜிஎஸ்டியோட இதை வந்து myv3ads.com சொல்லி ஒரு அவங்களுக்குன்னு ஒரு ஜிஎஸ்டி இருக்கும். அந்த ஜிஎஸ்டி நம்பரை நீங்கள் ஜிஎஸ்டி போர்ட்டலில் சர்ச் பண்ணீங்கன்னா அவங்க எதுக்காக இந்த ஜிஎஸ்டியை வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் இருக்குது. அதில் என்னென்ன டீட்டெயிலுங்கிறத இப்போ நம்ம பின்னாடி வந்து ஸ்க்ரீன்ஷாட்டில் இப்போ பார்ப்போம். அதில் ஃபஸ்ட்டு நம்ம சர்ச் பண்ணோடனே அந்த ஜிஎஸ்டி போர்ட்டலில் காட்டுற விஷயம் என்ன அப்படின்னா, myv3ads மார்க்கெட்டிங்கிறத அதோட legal name of business. Trade name என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா myv3ads marketing அப்படின்னு சொல்லி வந்துடுது. இதில் வந்து அவங்க கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் பிஸ்னஸ் அப்படின்னா பார்ட்னர்ஷிப்பில் தான் இது ரன் ஆகுது அப்படிங்கிறத அவங்க கொடுத்துருக்குறாங்க. மற்றபடி வந்து ஜிஎஸ்டி, யூஏஎன் நம்பர் இதெல்லாம் ஆக்டிவ்ல இருக்குது. அதுக்கப்புறம் டாக்ஸ் பேயர் டைப்பு ரெகுலரு அப்படிங்கிறத அதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது ரெகுலராக இருக்கிற டீட்டெயில் தான், எங்கே ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அதோட அட்ரஸ் என்ன அப்படிங்கிறதா. இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஜிஎஸ்டி போர்ட்டல்லையே nature of core business activity அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதில் அவங்க ட்ரேடர், அதுக்கப்புறம் ரீட்டைலர்னு கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு என்னென்னா, நேச்சர் ஆஃப் பிஸ்னஸ் ஆக்டிவிட்டி அப்படின்னா சப்ளையர் ஆஃப் சர்வீசஸ்ஸு. சப்ளையர்னா நம்ம வந்து குட்ஸை வந்து சப்ளை பண்ணுறவங்க, அதுக்கப்புறம் ரீட்டைல் பிஸ்னஸ்ஸு வாங்கி விற்கிறவங்க, அதே நேரத்தில் ஹோல்சேல் பிஸ்னஸ், இவங்க வந்து ஹோல்சேலாக மொத்தமாக வாங்கி விற்கிற பிஸ்னஸ் இவங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லி அதில் நேச்சர் ஆஃப் பிஸ்னஸ் ஆக்டிவிட்டீஸில் இருக்குது. அப்படியே கீழே வந்தோம் அப்படின்னா டீட்டெயில் இன் குட்ஸ் அண்ட் சர்வீஸ்ன்னு சொல்லி இருக்குது. இதில் வந்து அவங்க என்னென்னதுக்கெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது இருக்குது. ரைஸ் அப்படிங்கிறதுக்கு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, க்ளோத் அப்படிங்கிறதுக்கும் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. மூணாவது எலக்ட்ரிக்கல் மெஷினரி எக்யூப்மெண்ட்ஸ் ஆஃப் பார்ட் அப்படிங்கிறதுக்கும் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பியூட்டி அண்ட் மேக்கப்புக்கு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த ஆயுர்வேதிக் மெடிசன் சொல்லி சொன்னீங்க இல்லையா, அந்த இதுக்கும் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் சர்வீசஸ் ஆஃப் ஹோல்சேல் ட்ரேட், அதாவது ஹோல்சேல் ட்ரேட்னு சொல்லி முன்னாடி நம்ம நேச்சர் ஆஃப் ஒர்க் பார்த்தோம் இல்லையா, அதில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் சர்வீஸ் இன் ரீட்டைல் ட்ரேட், அதாவது ரீட்டைல் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கும் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் service provider for fee commission contract basis on retail ட்ரேடுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன அப்படின்னா, இப்போ நார்மலாக ஒரு மெம்பர் என்ன பண்ணுவாங்க, ஒரு பொருளை வாங்குறாங்க, வாங்கினதுக்கப்புறம் அவங்க மெம்பர் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் இத்தனை நாள்ல இந்த அமௌண்ட் வருங்கிறது பார்த்தீங்க இருக்கீங்களா, அது வந்து ரீட்டைல் பிஸ்னஸில் வந்துடும், இந்த இதில் வரும். இந்த இதில் வரும்போது நீங்கள் வந்து அவங்களுக்காக ரீட்டைல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத ஒரு இதை வந்து லீகலாக இது எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி அதை பண்ணிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஹோல்சேல், இப்போ இந்த மெம்பர் வந்து ஹோல்சேலாக பண்ணணும்னு சொல்லி ஸ்டோர்ஸ் தனியாக எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க தான் இந்த இது சர்வீஸ் ப்ரொவைடர், அவங்களுக்காக இதை இது பண்ணியிருக்காங்க. ஆக மொத்தம் வந்து இது எப்படிப்பட்ட இது பண்ணாலும் இவங்க மாட்டிக்காத மாதிரி எல்லாமே ரிஜிஸ்டர் பண்ற மாதிரி அவங்க பண்ணியிருக்கிறாங்க.
இப்போ கோடாடியில் அவங்க இந்த டொமைன்ஸ் லிஸ்ட்லாம் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? இவங்க இந்த டொமைனை வாங்கின டீட்டெயிலையும் நம்ம பார்க்கலாம். அதாவது வெப்சைட் கிரியேட் பண்ண டேட் வந்து ஜூன் 12 2021. அதுக்கப்புறம் அதை அப்டேட் பண்ணது வந்து ஜூன் 16 2022. ஒரு வருஷத்தில் அதை அதுக்கப்புறம் ரினியூவல் பண்ணியிருக்காங்கன்னு வச்சு, அதுக்கப்புறம் எக்ஸ்பைரி ஆகுறது வந்து 2 வருஷத்துக்கு தான் வாங்கியிருக்காங்க, ஜூன் 12 2024. ஆக மொத்தம் ஜூன் 12 2024 வரைக்கும் கம்பல்சரி அமௌண்ட் வருமா என்னன்னு தெரியாது. வெப்சைட் லிங்க் வந்து ஒர்க்கில் இருக்கும். அதே நேரத்தில் இவங்க வந்து இந்த வெப்சைட் கிரியேட் பண்ணால் மட்டும் போதாது, அதுக்கு வந்து அவங்க டேட்டாவெல்லாம் ஹோஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு டொமைன் சர்வர் வேணும். அதுவும் இங்கே கிடையாது, அதுவும் ஃபாரின்ல தான் இருக்குது. இந்த myv3ads நிருபர் வந்து பேட்டியில் சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. என்ன, இது வியாபார நிறுவனமும் விளம்பர நிறுவனமும் இதை வந்து இருக்கிற வரைக்கும் இந்த myv3ads இருக்கும் அப்படிங்கிறது ஒன்றும். இன்னொன்று என்ன அப்படின்னா, மற்ற டிவி சேனல்ஸ் எல்லாமே வந்து விளம்பரம் பார்க்கறதுனால நம்ம காசு கொடுக்கறது இல்லை அப்படிங்கிற ஒரு உண்மையை சொல்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் myv3ads விளம்பரம் பார்க்கறதுனால நாங்கள் காசு கொடுக்குறோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு அது எப்படி அந்த காசு வருது அப்படிங்கிறத அவங்க டீட்டெயில்டாக எங்கேயுமே சொல்கிறது இல்லை. எங்கேயா டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இன்னொன்று, அதே நிறுவனர் பேட்டியில் வந்து ஒருத்தர் வந்து கேட்குறாரு, என்ன அப்படின்னா, இப்போ உங்களை நம்பி முதலீடு பண்ணவங்களோட நிலைமை என்ன அப்படின்னு கேட்குறாரு. பட் இவர் என்ன சொல்றாரு, நீங்க யார்கிட்ட வேணா கேளுங்க, என்கிட்ட யாருமே முதலீடு பண்ணல, நான் பொருளை வித்திருக்கேன், அவங்க வாங்கியிருக்காங்க, அவங்க என்னோட கஸ்டமர் அப்படிங்கிற மாதிரியான பதிலை சொல்லியிருக்காரு.
சொல்ல சார், ஒரு ரூபா கூட பண்ணல, ஒரு ரூபா கூட பண்ணல. முதலீடு எங்கிட்ட இல்லையே, இருந்தாலும் பண்ணுவீங்க நீங்க. சார், நீ கேட்ட கேள்வி முதலீடு எங்கிட்ட there is no option for deposit. So ஒரு ரூபா யாரும் பண்ணல, முதலீடு பண்ணல. யாரோ இருந்தா கூட்டுவாங்க முதலீடு பண்ணவங்கள. முதலீடு பண்ணல, எங்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிருக்காங்க நிறையா, பட் முதலீடு யாரும் பண்ணல. இந்த கேள்விக்கு வந்து ஜீரோ பதில்.
உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ எப்பயுமே வந்து கவர்மெண்ட் ரிஜிஸ்டர் பண்ணுதுன்னா நான் ரீட்டைல் பிஸ்னஸ் பண்ண போறேன் அப்படின்னு ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. இப்போ பொருளை அவங்க வித்துட்டாங்க, நீங்க வாங்கிட்டீங்க. ஆனா இதனால எங்களுக்கு இந்த கமிஷன் வரும் அப்படிங்கிறத அவங்க சொன்னாலும் அது கம்பல்சரி கொடுப்போம் அப்படிங்கிறத எந்த இடத்துலயும் அவங்க வந்து அக்ரிமெண்ட்டாவோ இல்லை டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லயோ அவங்க கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்படி அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஆர்பிஐயோட கைட்லைன்ஸ் கண்டிப்பாக தேவைப்படும். நீங்கள் ஜாயின் பண்ணதுக்கு எந்த ப்ரூஃப் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சுக்கோங்க. அதே நேரத்தில் இவங்க வந்து நாங்கள் வந்து மக்களுக்காக தான் சேவை பண்ணுறோம், மக்களுக்காக தான் சேவை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லா கவர்மெண்ட்ஸும் இருக்குது, மக்களுக்காக சேவை பண்ணுறதுக்கு தான் வராங்க, முடிஞ்ச வரைக்கும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து அப்படி என்ன சேவை பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் தெரியல. மொதல் வந்தவங்களுக்காக அமௌண்ட்டை வந்து கமிஷன் கொடுக்கறதுக்காண்டி அடுத்தடுத்து சேர்றவங்களோட அமௌண்ட்டை வந்து மாற்றி மாற்றி இவங்களுக்கு கமிஷனாகவும் கொடுத்து இருக்கிறவங்களுக்கு அடுத்து வர்றவங்களுக்கு கொடுத்து இந்த மாதிரி MLM business தான் பண்ணிட்டு இருக்காங்க. எப்போ வேணாலும் இவங்க கம்பெனியை வந்து க்ளோஸ் பண்ணலாம். ஸோ நிறைய இன்வெஸ்ட் பண்ணுறதை தயவு செஞ்சு குறைச்சிக்கோங்க.
சரி, இப்போ நம்ம அமௌண்ட்டு வர்றதுக்கு என்னதான் வழி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் அப்படின்னா, இதுக்கு எந்த வழியும் கிடையாது. நம்ம ஏமாந்து சேர்ந்துட்டோம், அது வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அதே நேரத்தில் கம்பெனியும் அது வரைக்கும் ஓப்பனில் இருக்கணும். அதனால நீங்கள் வந்து வர்ற வரைக்கும் அமௌண்ட் எடுத்துக்கிட்டே இருங்க. வேற யாரையும் புதுசாக ஜாயின் பண்ணாதீங்க. அதையும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். இந்த மாதிரி MLM business பண்ணுறவங்களோட டார்கெட் என்ன அப்படின்னா, ஒரு 1000 கோடி 10,000 கோடி இப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒரு டார்கெட் வச்சுக்குவாங்க. அந்த டார்கெட் ரீச் பண்ணுற வரைக்கும் அவங்களுக்கு கம்பல்சரி அவங்களோட மெம்பர்ஸுக்கு வந்து அமௌண்ட்டு வந்து தான் சொன்ன டயத்துக்கு வந்து உங்களுக்கு அமௌண்ட்டு கிரெடிட் ஆகிட்டே இருக்கும். ஆனால் அந்த எப்போ வந்து அந்த 1000 கோடியோ 10,000 கோடியோ டார்கெட் ரீச் ஆகுதோ அந்த டைமில் வந்து எங்களுக்கு சர்வர் எரர் ஆயிடுச்சு, அதே நேரத்தில் எங்களால் அதை ரீட்டைன் பண்ண முடியல, ரீட்டைன் பண்ணுறதுக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட் தேவைப்படுது, இந்த அமௌண்ட்டெல்லாம் வந்து நாங்கள் வந்து மொத்தமாக நம்மளால் கொடுக்க முடியல, நம்ம மெம்பர்ஸ் ஆன நீங்கள் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து சர்வர்ஸோட ஸ்பேஸ் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பழைய அமௌண்ட் வந்து கொடுத்துருவோம்னு சொல்லி அப்படியும் நம்மளோட அமௌண்ட்டையும் எடுக்க பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் இதுலேயும் என்ன பண்ணுவாங்க, ஏற்கனவே நம்ம 1 லட்சம் 2 லட்சம் இப்படி கட்டியிருப்போம், ஐயோ அந்த காசு வரும்னா எக்ஸ்ட்ரா ஒரு 5,000, எக்ஸ்ட்ரா ஒரு 10,000, எக்ஸ்ட்ரா ஒரு 20,000 கட்டி அந்த சர்வர் வாங்குறதுக்கு நம்ம இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கட்டினதுக்கப்புறம் அந்த அமௌண்ட்டையே வாங்கிட்டு அவங்க இந்த வெப்சைட்டை வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இதுதான் எல்லா MLM பிஸ்னஸ்லையும் நடந்துட்டு இருக்கு. ஸோ நீங்கள் இந்த myv3ads வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது, அதுவும் கோயம்புத்தூர்ல தான் இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் அதை வந்து நம்பவும் வேணாம். அதே நேரத்தில் நிறைய பணத்தை இன்வெஸ்ட் பண்ணவும் வேண்டாம். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, நிறைய இன்வெஸ்ட் பண்ணுறதை குறைச்சிக்கோங்க. உங்கள் நண்பர்கள்ட்டையும் இதை ஷேர் பண்ணுங்கள். புது நண்பர்கள்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.